Jodi are you ready season டூல பிரதீப் அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டும் சாண்டி மாஸ்டர் ஃபேவரிசம் அதிகமா பண்ணிட்டு வராரு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பல குற்றச்சாட்டுகள் போயிட்டு இருக்க நிலையில அதை பத்தி முதன்முறையா இப்போ சாண்டி மாஸ்டர் அவர்களே ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோ தான் Jodi are you ready season two. இந்த நிகழ்ச்சியோட முதல் சீசனோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்ப சீசன் டூவை ஸ்டார்ட் ஆன முதல் இரண்டு வாரங்கள்லயே பட்டை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா கடந்த வாரம் பிரதீப் அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட ராணிகுமாரி செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் கடைசி நேரத்துல மாத்துனது பிரதீப்புக்கு தாங்க முடியாத வலியை உருவாக்கி அவரு இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சாண்டி மாஸ்டர் எடுத்த ஒரு முடிவு இன்னைக்கு பிரதீப்போட மொத்த வாழ்க்கையையும் மாத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த வாரம் பிரதீப்புக்கு புது ஜோடியா பிரியங்கா அப்படின்ற ஒரு புது ஃபீமேல் கண்டஸ்டன்ட கொண்டு வந்து டான்ஸ்ல மாசா ஒரு பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்திருக்காங்க. அதை பார்த்துட்டு சாண்டி மாஸ்டர் பிரதீப்புக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்டெப் போட்டு கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாரு. இதை பார்த்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் சாண்டி மாஸ்டர் பிரதீப்புக்கு மட்டும் ரொம்பவே ஃபேவரிசம் காட்டுறாரு, இன்னும் சொல்ல போனா பிரதீப்புக்கு சாண்டி மாஸ்டர் நல்லா செம்பு அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கடுமையா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை பார்த்துட்டு இப்ப சாண்டி மாஸ்டர் அவர்களே ஜோடி are you ready ஷோவை நான் வெறும் ஒரு டான்ஸ் ஷோவா மட்டும் பார்க்கல, அதை பல பேரோட ஃபியூச்சரா தான் நான் பார்த்துட்டு வரேன். ஒரு வாய்ப்பு இங்க கிடைக்கிறதே பெரிய போராட்டம். அப்படி இருக்கும் போது கையில கிடைச்ச வாய்ப்பை கையை விட்டுட்டு போனா எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம பிரதீப்புக்கு உண்மையிலேயே நல்ல திறமை இருக்கு, அதனாலதான் என்னால முடிஞ்ச அந்த ஒரு விஷயத்த பண்ணேன். ஆனா அதுக்கு நான் அவருக்கு மட்டும் தான் ஃபேவரா பேசுறேன், கமெண்ட் சொல்றேன் அப்படின்லாம் சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்காது. நல்ல திறமைய என்னால பார்த்துட்டு விட்டுட்டு போக முடியாது, அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சாண்டி மாஸ்டர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.